Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, தேவனையே நோக்கி என் ஆத்துமா அமர்ந்திருக்கிறது, அவரால் என் ரட்சிப்பு வரும். ஆமீன். இங்கே சொல்லப்பட்டிருக்கிற ரட்சிப்பு என்ற வார்த்தைக்கு விடுதலைன்னு அர்த்தம். தாவீது நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காரு, தேவனால் மாத்திரம்தான் விடுதலை உண்டாகுன்ற காரியத்தை அவர் நல்லா ஆழமாக மனசில் பதிய வச்சிருக்காரு. நம்மளை விடுவிக்கிற ஆண்டவர் நம்ம கூட தான் இருக்காரு. ஒருவேளை இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் பலவிதமான கட்டுகளால் கட்டப்பட்டிருக்கலாம். சாபமான கட்டுகள், பாரம்பரிய கட்டுகள், விபசார கட்டுகள், மாம்ச இச்சையின் கட்டுகள், நிறைய போதை பழக்கத்தின் கட்டுகள். நான் விடணும்னு தான் நினைக்கிறேன், ஆனால் என்னால் விட முடியல, தப்புன்னு தெரியுது, ஆனால் இதிலிருந்து என்னால் வெளியில் வர முடியல, நான் இந்த காரியத்துக்கு அடிமைப்பட்டிருக்கேன், கட்டப்பட்டிருக்கேன், இதிலிருந்து எனக்கு ஒரு விடுதலை வேணும், எனக்கு இந்த ரட்சிப்பு, இந்த விடுதலை எனக்கு கிடைக்குமான்னு சொல்லி மனவேதனையோட இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருந்தீங்கன்னா இந்த வார்த்தை உங்களுக்கு தான். நிச்சயமாக உங்களுக்கு விடுதலை உண்டு. நீங்கள் இயேசு கிறிஸ்துவை நம்புவீங்க அப்படின்னா வசனம் சொல்கிற மாதிரி அவரால் எனக்கு ரட்சிப்பு வரும். நீங்கள் எப்படிப்பட்ட கட்டுகளால் கட்டப்பட்டு இருந்தாலும் சரி, ஆண்டவர் மேலே உங்கள் முழு நம்பிக்கையை வச்சு அவரையே நோக்கி பாருங்க. நிச்சயமாக உங்களுக்கு ஒரு விடுதலை உண்டு. குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே நீங்கள் விடுதலை ஆவீர்கள் என்று வேதம் நமக்கு தெளிவாக சொல்லுது. நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். தாவீது நமக்கு கற்றுத்தந்த ஒரு சீக்ரெட்டான ஜெபந்தாங்க இது. நான் தேவனையே நோக்கி அமர்ந்திருப்பேன், நான் காத்திருப்பேன், நான் வெயிட் பண்ணிட்டே இருப்பேன், என்னை நிச்சயம் அவர் விடுதலையாக்குவார் அப்படின்ற விசுவாசத்தோட அவரை கிட்டி சேருங்க. எந்த மாதிரியான கட்டுகளாக இருந்தாலும் நம்முடைய ஆண்டவர் அந்த கட்டுகளிலிருந்து விடுதலை தருவார், உங்களை தூக்கி எடுப்பார். அதற்கு அவர் வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். ஆமீன். விசுவாசிங்க, விசுவாசத்தோட இந்த வார்த்தையை அறிக்கையிடுங்க. நிச்சயமா விடுதலையை, ஒரு ரட்சிப்பை நீங்க பெற்றுக்கொள்வீங்க. ஆமீன். God bless you.